திருமூலர் ஒவ்வொரு இதுலேயும் மனிதன் எப்படி நடந்துக்கணும், எப்படி கடவுளை வழிபடணும் அப்படின்றார். அர்ச்சனைகள் ஏராளமான கோவிலுக்கு போய் நம்ம அர்ச்சனை பண்ணியிருக்கிறோம். ஆனால் நம்மன்றது யார், எப்படி இருக்கிறோம்? நான் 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 இருக்கிறேன்பா, நான் செய்கிறேன்பா, நான் போகிறேன்பா, நான் வரேன்பா, எல்லாத்துலேயும் நான் சொல்றீனே இருக்கிறோம். ஆனால் அந்த நானுன்றது யார்? தலையா, காலா, கையா, எது நான்? அந்த நானும் அறியறது தான் கடவுள். அப்போ அந்த நானுன்றது எப்படிப்பட்டது? ஆணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணவம் இல்லை. நானுன்னு இல்லைன்னா நீன்னு இல்லை, நானுன்னு இல்லைன்னா கடவுளுன்னு இல்லை. நான் இருக்கணும். அந்த நான் எப்படி இருக்கணும்? தனக்குள்ள அடங்கி இருக்கணுமே தவிர அது பிறர் மேலே பாயக்கூடாது. நான் எனக்குள்ளே இருக்கும்போது நான் முன்னேறுவேன், பிறருக்குள்ளே பாயும் போது இன்னொருத்தர் அடிமைப்படுத்த நினைப்பேன். அந்த அடிமை யாரையுமே இந்த உலகத்தில் அடிமை கிடையாது.